அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு நாம முதன்முறையாக தமிழர் ஊடகத்துல ஒரு காணொலி பாண்டியர்களை பற்றி பார்க்க போறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு எகிப்தியர்களும் பாண்டியர்களும். சரி, என்ன இந்த காணொலியில பேச போறோம் அப்படின்னா, இப்ப சமீபத்துல எகிப்து பிரமிடுகள், அதுல வந்து தமிழ் சொற்கள்ல எழுதப்பட்டிருந்தது, தமிழ் கல்வெட்டுகள், சிகை கொற்றன் அப்படின்ற ஒரு பெயர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு பரபரப்பா பேசினாங்க. நான் ரொம்ப வருஷமாவே இதை பத்தி படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆஹ் எகிப்து பிரமிடுகளும் எகிப்தும் இதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். இது எப்படி எனக்கு இந்த ஆர்வம் வந்துச்சு அப்படின்னா, தஞ்சை பெரிய கோயிலும் எகிப்து பிரமிடுகளும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி கட்டுமான அமைப்பு. மிக முக்கியமாக எகிப்து பிரமிடுகளும் கிரானைட் கற்களால் கட்டப்பட்டவை. அப்ப இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்கே, ஒற்றுமை இருக்கே, எப்படி இது நடந்திருக்கும் அப்படின்னு நானும் ஐயா குடவாயில் பாலசுப்ரமணியம் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவங்க எனக்கு சில தகவல்கள் கொடுத்து இதெல்லாம் நீங்க படிச்சு பாருங்க அப்படின்றப்ப அதை வச்சு தேடி படிச்சப்பதான் சில தகவல்கள் கிடைச்சிச்சு. இப்ப எகிப்துல வந்து பிரமிட்ல வந்து சிகை கொற்றன் அப்படின்ற அந்த பெயர் இருக்கு அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்றோம். ஆனா அது வந்து ஸ்கிராச்சிங் த சர்ஃபேஸ் அப்படிம்பாங்க ஆங்கிலத்துல. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, பத்தாயிரம் அடி ஆழத்துல இருக்கு அந்த தொடர்பு, நம்ம வந்து மேல மட்டும் இருந்துட்டு பெயர் கல்வெட்டு இருக்கு அப்படின்னு புரிச்சு போறோம். அது ஏன் அப்படின்னா, சில தகவல்களை இந்த காணொலியில நான் பகிர போறேன். ரொம்ப முக்கியமா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இப்ப தமிழ்நாடு எடுத்துப்போம். தமிழ்நாட்டுல நம்ம வந்து அம்மியில மசாலா அரைக்கிறோம். இப்ப இந்த அம்மியில மசாலா அரைக்கிறது அப்படின்றது புழங்குறதுக்காக உருவாக்கப்படுகின்ற பொருட்கள். ஏன்னா நம்மளுக்கு ஒரு தேவை இருக்கு, அப்ப அம்மியை உருவாக்குறோம். ஏன்னா மசாலா அரைக்கிறதுக்கெல்லாம் இலகுவா இருக்கும் அப்படின்றதுக்காக. இப்ப மஞ்சள் அரைக்கிறதுக்கு எதுனாலும் அம்மியில தான் நம்ம அரைப்போம். ஆனா வட இந்தியாவுக்கு போனீங்க அப்படின்னா, வட இந்தியால ராஜஸ்தான் பகுதிகள்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன் காணொலியில. அவங்க எப்படி வந்து எல்லாத்தையும் அரைக்கிறாங்கன்னா, ஒரு கல்லு, அந்த கல்லுக்கு மேல இன்னொரு கல் இப்படி கையில வச்சிருக்காங்க. ஒரு கல் இப்படி சமனா இருக்கு, அதுல காய்கறிகள் ஏதாச்சும் வச்சு இப்படிதான் வந்து அவங்க வந்து மசாலா அரைக்கிறாங்க, சட்னி அரைக்கிறாங்க. நம்ம ஊர்ல சட்னி எப்படி அரைக்கிறோம் தென்னிந்தியால, தமிழ்நாட்டுல, வட இந்தியால ராஜஸ்தான்ல எப்படி அரைக்கிறாங்கன்னு பார்த்தா ரொம்ப வியப்பா இருக்கும். ஒரு நாட்டின் உள்ளேயே புழங்கு பொருட்கள் அப்படின்னு சொல்லுவார் தோப்பா, அது வந்து வேற வேறையா இருக்கு. அப்ப உலகத்துல தமிழ்நாடு எங்கேயோ இருக்கு, எகிப்து எங்கேயோ இருக்கு, எப்படி பொருட்கள் நிறைய விஷயங்கள் ஒற்றுமையா இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விதான் எனக்கு எழும்புனுச்சு. அதுல ரொம்ப முக்கியமா எனக்கு பாண்டியர்கள் கிட்டதான் அந்த தொடர்பு இருந்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஏன் அப்படின்னா, இப்ப பாண்டிய மன்னர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இரண்டு மீன் நடுப்புற வந்து செண்டு அப்படின்ற மாதிரி இப்படி வளைந்து வந்து ஒரு இது செங்கோல் மாதிரி ஒண்ணு இருக்கும். அதை வந்து அவங்க செண்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இதை பார்த்துக்கிட்டு இருந்தப்ப ஈஜிப்ட்ல இதே மாதிரி ஒண்ணு பயன்படுத்தி இருக்காங்க. ஃபேரோஸ் அப்படின்னு சொல்ற அந்த மன்னர்கள் வந்து இதே மாதிரி வந்து வச்சிருக்காங்க. அது வந்து குரூக் அண்ட் ஃபிளெயில் அப்படின்னு சொல்றாங்க. அதுல நீங்க போய் பாத்தீங்கன்னா அந்த குரூக் அப்படின்னா அந்த மன்னர், ஒருத்தர் மன்னர்னு எப்படி நம்ம அடையாளப்படுத்துவோம், அவர் போட்டிருக்கிற உடையை வச்சு மட்டும் கிடையாது, அவர் கையில செங்கோல் மாதிரி ஒண்ணு இருந்திருக்கு. அது பாண்டிய மன்னர்கள் கிட்ட வந்து செண்டு அப்படின்னு வச்சிருந்திருக்காங்க.
ஆனா எகிப்திய ஃபேரோஸ் வந்து அதை குரூக் அப்படின்னு இருப்பாங்க. இப்படி பாத்தீங்கன்னா வளைஞ்சு அந்த மன்னர்கள் கையில அந்த குரூக் இருக்கும். எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு இதை பார்த்தோன்னா. எப்படி மன்னர்கள் பாண்டிய மன்னர்கள் கிட்ட எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இந்த ஃபேரோஸ் கிட்ட இருந்துச்சு அப்படின்னு எனக்கு ரொம்ப வியப்பு. நான் சொல்றது வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி, கிறிஸ்து பிறக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. நான் சொல்றது நாலாயிரம் வருஷம் இதை வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால இப்ப இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து எகிப்து பிரமிட்ல கண்டிச்சது கிடைச்சது அப்படின்றத தாண்டி கிறிஸ்து பிறப்பறதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த ஃபேரோஸ் அவங்க எல்லாம் அப்பையிலேருந்தே இருக்காங்க. அப்ப ஃபேரோஸ் கிட்ட இருந்த அந்த குரூக், அந்த செங்கோல் மாதிரி வளைந்த ஒரு தடி வந்து நம்ம பாண்டிய மன்னர்கள்கிட்டையும் செண்டு அப்படின்ற பேர்ல நம்ம வச்சிருந்திருக்கோம். அப்ப பார்த்தா ரொம்ப வியப்பா இருந்துச்சு. சரி, அடுத்தது ரொம்ப முக்கியமா நான் தமிழர்களுக்கு அப்படின்னு நான் போறது வந்து வேளாண்மைக்கு தான் போவேன். இப்ப நம்ம ஊர்ல வந்து சொல்லுவாங்க, அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் அப்படின்ட்டு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அகலம், பிரெத், அது வந்து முக்கியம் கிடையாது. ஏன்னா ஒரு விதையை எடுத்து போடுறோம் அப்படின்னா அது ஆழமா இருந்தாதான் நல்லது அப்படின்றது. இப்ப அந்த ஆழமா நம்மளுக்கு வந்து உழுவதற்கு என்ன தேவைன்னா ஏற்கலப்பை தேவை. அப்ப தாத்தா நம்மாழ்வார் அவங்க புகைப்படங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஏற்கலப்பை வச்சிருப்பாங்க. இப்படி ஒரு ஒரு பெரிய இது இருக்கும், இப்படி வளைஞ்சு இருக்கும். அது ஆழமா நம்மளுக்கு வந்து வேளாண்மை செய்யறதுக்கு தேவைப்படும் இல்லையா? இது தமிழ்நாட்டுல நம்ம பார்த்திருக்கோம். நான் எகிப்துல வந்து இந்த நைல் ஃபார்மிங் அப்படின்ற அந்த இதை நீங்க சும்மா சாதாரணமா ஏன்ஷியன் ஈஜிப்ட் நைல் ஃபார்மிங் அப்படின்னு தட்டச்சு பண்ணீங்கனாலே அவங்களும் நம்ம எப்படி மாடுகளை ஏற்புட்டி உழுறோமோ அதே மாதிரி அவங்களும் அங்க பண்ணியிருக்காங்க. நான் சொல்றது இந்த நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ரெண்டு மாடுகள், ஏற்பூட்டிய மாடுகள், அதுல இந்த ஏற்கலப்பையை வச்சு உழுவுறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம என்ன பயன்படுத்துறோமோ ஏற்கலப்பை, அதே ஏற்கலப்பை அவங்களையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப பாத்தீங்கன்னா எகிப்துலயும் நம்ம என்ன பயன்படுத்துறோமோ அது அங்கேயும் இருந்திருக்கு. இது எப்படி அப்படின்னு என்னால புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து நிறைய நம்ம வந்து செலவு செஞ்சு நம்மளோட வரலாற்றை தேட வேண்டும். உங்களுக்கு புரியுது அப்பனா? இப்ப இந்த ஏற்கலப்பையை தாண்டி நீங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஊர்ல வந்து சாலையோரம் நீங்க போனீங்க அப்படின்னா ஒரு அறுவடை முடிஞ்சிருச்சு, நெல்லு கொட்டி கிடக்குதுன்னா அதை என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஆட்கள் முறத்தை எடுத்து அப்படியே அப்படியே தூவுவாங்க. அப்படியே போகிறப்ப அந்த உமியெல்லாம் பறந்து போயிடும், நெல் மட்டும் இந்த இது மட்டும் கீழே விழுவும் இல்லையா? இதை நம்ம பார்த்துருக்கோம். நீங்க சாதாரணமா தமிழ்நாட்டுல அறுவடை முடிஞ்சு தஞ்சாவூர் பக்கத்துலாம் போனீங்கன்னா இதை ரொம்ப சர்வசாதாரணமா பார்க்கலாம். நீங்க எங்க போனாலும், தஞ்சாவூர்னு இல்லை, தமிழ்நாட்டுல இந்த மாதிரி அறுவடை முடிஞ்சு இந்த இடத்துல இதெல்லாம் போடுவாங்க. அதே மாதிரி அந்த முறத்தை எடுத்து அவங்க இப்படி இப்படி பண்ணுவாங்க. இப்ப இதே மாதிரி இது அப்படியே இதே இது ஈஜிப்ட்லயும் பண்ணிருக்காங்க நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கு பாத்தீங்கன்னா வின்னோயிங் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. நம்ம ஊர் முறம் வந்து இரண்டு பக்கமும் இப்படி இருக்கு. அவங்க வந்து இதை பாதியா எடுத்து அதை வந்து வின்னோயிங் அப்படின்னு பண்ணிட்டு நம்ம எப்படி எப்படியே பறக்க விட்டோமோ அந்த முறத்தை எடுத்து இப்படி காத்துல அந்த இதை கீழே விழுவோமோ, தானியம் கீழே விழுவுறப்ப உமி பறந்து போயிட்டு தானியம் மட்டும் உழுவுமோ அந்த மாதிரி அவங்க பண்ணிருக்காங்க. எனக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சு.
நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி, ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எகிப்துல என்ன நடந்துச்சோ அதை நாம இன்னமும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப பாண்டியர்கள் கிட்டேருந்து தான் இது வணிகம் மூலமா போயிருக்கணும் அப்படின்றது என்னோட ஒரு கருத்து. இது வந்து உறுதி செய்யப்பட முடியாதது. ஏன்னா இதற்கு நம்ம நிறைய உட்காந்து படிக்க வேண்டியது இருக்கு, நிறைய ஆய்வுகள் பண்ண வேண்டியது இருக்கு. உலகம் முழுக்க பயணம் செய்யணும். முக்கியமா எகிப்துல பயணம் செஞ்சு அங்க என்ன இருக்கு, தமிழ்நாட்டுல என்ன இருக்கு, இது எங்கேருந்து எப்படி போச்சு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஒருவேளை அங்கேருந்து கூட வந்திருக்கலாம். ஆனா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நாம வேளாண்மை அப்படின்றத வந்து ரொம்ப பலாயிரம் வருடங்களாக, ரெண்டாயிரம் வருஷம் இல்லை, பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நம்ம வேளாண்மை பண்ணிட்டு இருப்போம் அப்படின்றது என்னோட எண்ணம். அப்ப அந்த மாதிரி ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா இங்க இருந்து அங்க போயிருக்கோம், வணிகர்கள் மூலமா அங்க போயிருக்கோம் அப்படின்றது என்னுடைய கருத்து. அதே மாதிரி இப்ப சீமான் அண்ணனோட ஒரு புகைப்படம் ஒண்ணு இருக்கும். இப்ப கருதை வந்து நம்ம அறுப்போம் இல்லையா, கருது வந்து நல்லா வேளாண்மையில வந்துருச்சு, அறுவடைக்கு தயாராயிடுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம அறு அறுப்போம். அதுக்கு வந்து க கதிர் அருவாள் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இப்ப சீமான் அண்ணன் அந்த வந்து ஒரு புகைப்படம் ஒண்ணு இருக்கும், கதிர் அருவாளை வச்சுட்டு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு க கருதை அறுக்க போவாங்க. இப்ப இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா எகிப்துலயும் கதிர் அருவாள் மாதிரி ஒண்ணு இருக்கு. அதை வச்சுட்டு அவங்க வெட்டுறது, அந்த கதிரை எப்படி குனிஞ்சி அதை வெட்டுறது புகைப்படமா ஓவியங்களா அந்த எகிப்து பிரமிடுகள் கிட்ட இருக்கு. ஒண்ணுமே புரியல எனக்கு, இது எப்படி இப்படி இருந்திருக்கும், எப்படி இப்படி இருந்திருக்கும் பலாயிரம் வருடங்கள், நம்ம சொல்றது நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இப்படி இருந்திருக்கும் அப்படின்னா அது எப்படி தமிழ்நாட்டுல இன்னமும் நம்ம அதை அப்படியே பின்பற்றிட்டு இருக்கோம். அப்ப பாருங்க, மன்னர்கள் ஆரம்பிச்சு வேளாண்மையில நீங்க பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம வந்திருக்கோம். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா எகிப்தை பொறுத்த வரைக்குமே கேட்டில் கவுண்ட் அப்படிம்பாங்க. அதாவது அந்த மாடுகளை வந்து அவங்க வந்து செல்வமா கருதுனாங்க, ஆடு மாடுகளை. அப்ப அதை வந்து அவங்க எண்ணி அதுக்கு வரி போடுவாங்க. ஒருத்தவங்க வீட்டுல நூறு மாடு இருக்குன்னா நூறு மாடுக்கு வரி. இத நம்ம ஆளுங்க சாவா மூவா பேராடுன்னு சோழர்கள் வச்சிருந்திருக்காங்க. அப்ப நம்ம பாக்குறோம், ஒரு நாட்டுல வந்து ஆடு மாடை வந்து செல்வமா நினைக்கிறாங்க, அதுக்கு வரி போடுறாங்க. நம்ம ஆட்களும் அதை அப்படியே பண்ணிருக்காங்க. கேடு விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடெல்லாம் மற்றவை அவை. அது நம்ம வள்ளுவ பெருந்தகை நம்ம குறள் சொல்லுது, நம்ம மறை. அதுல இந்த மாடு அப்படின்றத அவர் வந்து செல்வம் தான் குறிப்பிடுறாரு. வள்ளுவர் என்ன குறிப்பிடுறாரோ அதை நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எகிப்துல அவங்க அதை பண்ணியிருக்காங்க. கேட்டில் கவுண்ட் அப்படின்னு வச்சு மாடுகளை எண்ணி அந்த மாடுகளை வச்சு அவங்க வந்து இந்த மாதிரி என்ன வரி போடணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்மளுமே வரி போட்டிருக்கோம். சாவா மூவா பேராடு அப்படின்னு சொல்றது அந்த மா மாடுகளையும் ஆடுகளையும் வச்சு நம்மளும் வரி போட்டிருக்கோம். அப்ப ரெண்டு எப்படி ஒத்து போகும்? ரொம்ப ரொம்ப வியப்பா இருந்துச்சு இதெல்லாம் படிக்கிறப்ப. ஏன்னா ரொம்ப வருஷமா நான் இதை பார்த்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா எனக்கு என்ன விடைன்னு தெரியல, இதுக்கான விடை எனக்கு வந்து தெரியல. இதெல்லாம் தாண்டி ரொம்ப விஷயம் முக்கியமான ஒண்ணு நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, எகிப்தியர்கள் கையில இப்ப மன்னர்கள் கையில அவங்க அவர் வந்து செண்டு இது குரூப் வச்சிருப்பாரு. ஆனா அவங்க கையில இன்னொன்னு வச்சிருப்பாங்க, அது பேர் ஆங்க், ஏஎன் கேஹெச், இதை வச்சிருந்தாங்க. இந்த ஆங்கை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிருச்சு இது என்ன அப்படின்னு. உங்க யாருக்காச்சும் இந்த ஆங்க் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? நீங்க சும்மா சொல்லுங்களேன்.
இந்த ஆங்க் அப்படின்றது வேற ஒண்ணும் கிடையாதுங்க, நம்ம முருகன் கையில இருக்கிற வேல் தான் இங்க ஆங்க் அப்படின்னு இருக்கு. இந்த ஆங்கை வந்து மன்னர்கள், அரச குடும்பத்தினர், மிக முக்கியமானவர்கள் மட்டும்தான் ஈகிப்துல எகிப்துல வச்சிருக்க முடியுமா எகிப்துல. அப்ப இதை வந்து நம்ம வந்து நம்மளோட வேல் இருக்குல்ல, நம்மளோட வேல் கூர்மை வடிவம் பெற்றிருக்கும். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முருகனின் வேல் வந்து மெய்ஞானத்திற்கான ஒரு சிந்தனை. அப்ப அந்த முதுகு தண்டு, முதுகு தண்டுலேருந்து மேலே ஏறி அந்த காஸ்மிக் கான்சியஸ்னஸ், பிரபஞ்சத்தின் அந்த ஒரு இதை வந்து ஆற்றல் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு மெய்ஞானத்தின் வேல் வந்து முடிவுல இப்படி கூர்மையா இருக்கும். இவங்களும் அதே மாதிரி அதை வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆனா வளைஞ்சு இருக்கிறது அந்த இடத்துல கூர்மையா இல்லை. அந்த இடம் இருக்குல்ல, அந்த கூர்மையா நம்ம வந்து கூர்மையா வச்சிருக்கோம், அவங்க கூர்மையா இல்லாம மேல இப்படி முடியுதுல்ல, அந்த இடத்த வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா மில்லியன்ஸ் ஆஃப் லைஃப்ஸ் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது அவனுக்கு சாவே கிடையாது அப்படின்னு. நம்மளும் அதை தான் சொல்றோம், இம்மார்டாலிட்டி, சாவே கிடையாது அப்படின்ற மெய்ஞானம் பெற்றவர்களை. இப்ப இயேசுக்கு சாவு கிடையாது, வள்ளலாருக்கு நம்மளுக்கு இறப்பு இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம், முருகப்பெருமானுக்கு இறப்பு இல்லை, ஏன்னா நம்ம இன்னமும் அவரை வழிபட்டு இருக்கோம். இந்த மாதிரி இந்த என்லைட்டன் சோல்ஸ் எல்லாருமே நம்ம இப்படிதான் பேசுறோம். அப்ப அதைத்தான் அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஆங்க் இம்மார்டாலிட்டி, அவங்களுக்கு இதே கிடையாது, மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப எவ்வளவு வியப்பா இருக்கு பாருங்க. இப்ப பிரமிடையே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பிரமிட்ல வந்து எந்த ஒரு மன்னன் இறந்ததுக்கு அவங்கள உள்ளார வச்சதெல்லாம் பிரமிட்ல கிடையாது. அது ஒரு தவறான தகவல். சொல்ல போனா அவங்க பிரமிடை வந்து உடம்பு, மனிதன் உடம்பாதான் அவங்க கருதிருக்காங்க. அதை பற்றிய காணொலிகள் நிறைய இருக்கு, நீங்க போய் தேடி பார்க்கலாம். நம்ம எப்படி உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் அப்படின்னு நம்ம சொல்றோமோ அந்த மாதிரிதான் அவங்க பிரமிடுகளையும் கருதிருக்காங்க. பிரமிடுல மன்னர் இதை வச்சிருந்தாங்கன்றது தவறான த தகவல், பிழையான தகவல். அந்த மாதிரி எதுவும் இல்லை பிரமிடு உள்ளார. அப்ப அந்த பிரமிடு அப்படின்றது எதற்காக கட்டப்பட்டதுன்னா, நம் உடம்பை, நம்ம தமிழர்கள் எப்படி கோயில்கள் கட்டி நம்ம கோயிலுக்கு போறோமோ, உள்ளம் உடம் உள்ளம் பெருங்கோயில் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, அதே சித்தாந்தத்துலதான் அவங்க பிரமிடுகளை கட்டியிருக்காங்க. அவ பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப வியப்பா இருந்துச்சு எனக்கு பார்த்தப்ப. என்னடா தொடர்பு நம்மளுக்கும் அவங்களுக்கும்? சரி, நம்ம வணிகம் செய்ய போனோம், ஆனா தெற்காசியாவில நம்ம வந்து நிறைய தாக்கங்களை ஏற்படுத்திருக்கோம், அது தெரியுது. ஆனா அதை தாண்டி எப்படி எகிப்துல போய் இவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்திருக்கோம் அப்படின்னு என்னால புரிஞ்சுக்க முடியல. அப்ப மெய்ஞானத்தின் சிந்தனையுமே அங்க இருந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி நான் ரொம்ப முக்கியமான இன்னொன்னு காமிக்கணும்னு நினைச்சேன். என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டுல தென்பகுதியில வளரி அப்படின்னு ஒண்ணு இருக்கும். வளரி எதுக்கு அப்படின்னா எதிரிகளை தாக்குவதற்கு, பறவைகளை தாக்குவதற்கு இந்த வளரின்னு ஒண்ணு வச்சுக்கோங்க. அப்படி விட்டாங்கன்னா அது திரும்ப நம்ம கேட்க இருக்கும் சுத்திட்டு வந்து, இல்லையா? இப்ப இந்த மாதிரி இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, வளரி வந்து தென் தமிழ்நாட்டுல பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியால இருக்கிற பூர்வீக குடிமக்கள், ஆஸ்திரேலியன் இண்டிஜினஸ் பீப்புள், அபாரிஜின்ஸ் கிடையாது, இண்டிஜினஸ் பீப்புள், அவங்க ஆஸ்திரேலியன் பூர்வீக குடிமக்கள், அவர்களும் பயன்படுத்தியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலிய பூர்வீக குடிமக்கள் வந்து முதலையெல்லாம் வரைஞ்சிருப்பாங்க அவங்க வளரியில. நீங்க அந்த ஆஸ்திரேலிய பூர்வீக குடிமக்கள் எப்படி கையில வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்மள மாதிரி இப்ப நான் போட்டிருக்கலாம் இந்த பட்டை, அதெல்லாமே அவங்க போட்டிருக்காங்க. நம்மளுக்கு தெரியும் அவங்களுக்கும் நம்மளுக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு, இங்க இருந்தா அவங்க போயிருக்காங்க அப்படின்னு. ஆனா ரொம்ப வியப்பான ஒரு தகவல் என்னன்னா, இந்த மாதிரி கைத்தடி, அதாவது இந்த பறவைகளை வேட்டையாடுற கைத்தடி எகிப்துலயும் இருந்திருக்கு.
அதை வந்து அவங்க த்ரோயிங் ஸ்டிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எகிப்துல இருந்த அந்த கைத்தடிகள் வந்து இன்னும் வண்ணம் ரொம்ப அழகா இருக்கும். அவங்க வந்து எகிப்தை பொறுத்த வரைக்குமே, நான் பார்த்த வரைக்குமே எகிப்து வந்து வண்ணங்கள் இந்த டோர்காய்ஸ் ப்ளூ அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நீல நிறம்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அவங்க கிட்ட வண்ண வே வேலைப்பாடுகள் ரொம்ப அழகா இருக்கும். அவங்க பிரமிட்லயே நம்ம அதை பார்க்க முடியும். ஏன்னா வரைஞ்சி வச்சிருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா. அப்ப அவங்களுமே இந்த மாதிரி வளரி மாதிரி ஒண்ணு வச்சிருந்திருக்காங்க. அப்ப தமிழ்நாடு, எகிப்து, ஆஸ்திரேலியா இந்த மூன்று இடங்கள்லயும் இது இருந்திருக்கு. எவ்வளவு பெரிய ஒரு இது இருந்திருக்கு பாருங்க. அப்ப தமிழர்கள் எங்க பார்த்தாலும் பரவி போயிருக்கோம். ஆஹ் இதையெல்லாம் வந்து நம்ம வந்து பேசுறது கிடையாது. இப்ப நான் ரொம்ப சுலபமா சொல்றேன், அமெரிக்காலேயே இந்த டக்கர் கார்ல்சன் அப்படின்னு ஒருத்தவர், ஜோ ரோகன் அப்படின்றவர், இந்த மாதிரி நிறைய பேரு தேடுறாங்க. ஏதோ ஒரு கூட்டம் உலகம் முழுக்க போயிருக்கு, உலகம் முழுக்க போய் கோயில்களை கட்டியிருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய அழகான விஷயங்கள்லாம் அவங்க உருவாக்கியிருக்காங்க, கிரியேட் பண்ணியிருக்காங்க, கிரியேட்டர்ஸா இருந்திருக்காங்க. அவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரியாம தேடிக்கிட்டு இருக்காங்க. இல்ல எனக்கு என்ன வருத்தம்னா, நாம தான் அதுன்னு நம்மளுக்கே தெரியாம நம்ம இருக்கோம். நாம தாங்க அது, தமிழர்கள் தான் உலகம் முழுக்க போயிட்டு இந்த பொராபுத்தூர் கோயிலை கட்டினது யாருன்னு தேடுறாங்க, அது நாம தான். ஆங்கோர்வாட் கோயிலை கட்டினது யாருன்னு தேடுறாங்க, நாம தான் அந்த மக்களோட சேர்ந்து கட்டி கொடுத்துருக்கோம். அப்போ ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனா அதெல்லாம் நாம தான் செஞ்சோம் அப்படின்னு நம்மளுக்கும் தெரியல, நம்மளை தேடுறவங்களுக்கும் தெரியல. <laughs> எப்படி ஒரு வருத்தமான ஒரு நிகழ்வு பாருங்க. அப்ப நமக்கான பெருமை தெரியாம, வரலாறு நமது வழிகாட்டி இல்லையா, வரலாறு நமது வழிகாட்டின்னு நம்ம நம்ம தேசிய தலைவர் சொல்லியிருந்தாலும் நம்ம அதை பத்தி எல்லாம் கண்டுக்காம, வரலாற்றை பற்றி படிக்காம, சிதறல்கள், கவன சிதறல்கள் எங்க பார்த்தாலும் சின்ன திரை, பெரிய திரை, ஐபிஎல், அது இதுன்னு கவன சிதறல்களை விட்டு நம் வாழ்க்கையில நம்ம எதுக்கு பிறந்தோம் அப்படின்றதே மறந்துடுற மாதிரி நம்ம கவன சிதறலோட வாழ்றோம். உங்களுக்கு புரியுதா? இப்ப எனக்கு இதுல வந்து ஒரு வருத்தமான ஒரு செய்தியை நான் சொல்றேன். அதாவது நல்லா வாழ்ந்திருக்கோம், எகிப்துக்கு போயிருக்கோம், தெற்காசியா முழுக்க போயிருக்கோம். நம்ம எப்ப வீழ்ந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு விஜயநகரம் தான் காரணம், வேற யாருமே காரணம் கிடையாது. ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு வரைக்குமே நம்ம மற்ற நாடுகள்ல நம்மளுடைய தாக்கத்தை பார்க்கிறோம். ஆனா எப்ப தமிழன் அடிமையானோ அப்ப இந்த உலகமே மாறிடுச்சு. தமிழனை அடிமையாக்கிய செயல் அப்படின்றது விஜயநகரம் திட்டமிட்டு செய்தது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இதுக்கு மேல இவங்களை விட்டு வச்சோன்னா உலகம் முழுக்க எல்லாத்தையும் கட்டுப்படுத்திடுவாங்க, இவங்களை வீழ்த்தணும் அப்படின்னு ஒரே ஒரு காரணத்துக்காக அவன் உள்ளார வந்து ஐநூறு வருஷமா அந்த வேலையை செம்மையா செஞ்சுட்டாங்க, முடிச்சிட்டாங்க நம்மள. இப்ப நம் நம்ம அழிவோட இதை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எங்க பார்த்தாலும் கல்குவாரிகள், எங்க பார்த்தாலும் போதை, எங்க பார்த்தாலும் கஞ்சா, இதெல்லாம் நம்ம அழிவு. நம் அழிவை நம் கண் முன்னாடியே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா அதை பத்தி எதுவும் செய்யாம நாம என்ன பண்றோம்னா விருதுகள் வாங்குறது, நிகழ்ச்சிக்கு போறது, மகிழ்ச்சியா பேசுறது, மத்தவங்களோட மகிழ்ச்சியா பேசினா போதும்னு நினைக்கிறோம். நான் அடிமையா வாழ்ந்தா போதும், ஆனா எனக்கு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தமிழ் தமிழர்களுக்கு திராவிடம் உருவாக்கி விட்டது. என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஈவே ராமசாமி நாயக்கர் ஒரு வெளிநாட்டு கைக்கூலி, சத்தியபூர்வமான உண்மை இது, நீங்க எல்லாம் உணர்வீங்க. அந்த வெளிநாட்டு கைக்கூலி ஆரம்பிச்ச இந்த திராவிடம் தான் இந்த ஐம்பது வருடங்களா தமிழர்களை எழவே முடியாம செஞ்சு நம்மளை நம் கையாலேயே அறுத்துட்டாங்க நம்ம கழுத்தை.
எங்க தாத்தா ஏமாந்தாங்க, நான் எங்க அப்பா ஏமாந்தாங்க, நான் பாதி ஏமாந்து இருந்தேன், சாத்தான் பிடிச்சிருந்துச்சு, இப்ப நான் தெளிஞ்சிட்டேன். ஆனா அடுத்த தலைமுறை குழந்தைகள், மிக முக்கியமா இந்த ஜென்சி கிட்ஸ், நீங்க ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழன் அப்படின்ற ஒரு இனம் உலகத்திற்கு அறிவை கற்றுக் கொடுத்த இனம். அப்ப நான் அறிவை கற்றுக் கொடுத்தேன்னா ஈவே ராமசாமிக்கு எதுக்கு தமிழ்நாட்டுல எல்லா சிலைகளும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரணும். திட்டமிட்டு அழிக்கிறாங்கப்பா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும். கடந்த ஐந்து வருடங்கள்ல வரலாறு காணாத அளவுக்கு கனிம வள கொள்ளை, காட்டு வள கொள்ளை, எல்லாத்துலயும் கொள்ளை. இதையெல்லாம் நம்ம கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா திருவுரல் கைகளில் போதை போதை பொருளை போட்டுட்டு ஒரு பையன் போதை தெளிஞ்சு அம்மா அம்மான்னு அழுகுறான். இதையெல்லாம் பார்த்துட்டு இந்த சமூகம் இன்னும் பொறுமையாக இருக்கின்றது, விருதுகளில் மகிழ்ச்சியாக இருக்கின்றது அப்படின்னா இந்த சமூகத்தை நாம எப்படி மாத்துறது? உங்களுக்கு கேள்வி வருதா இல்லையா? இந்த கேள்வி இந்த உலகம் முழுக்க போயிருக்கேன், நீ சிகை கொட்டனை மட்டும் வச்சு சொல்ற, நான் அதை தாண்டி இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குன்ற, இதை தாண்டி இன்னும் எத்தனை பேர் ஆய்வுகள் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து மற்றவர்கள் காணொலியை பார்த்து இதை எடுக்கல. நானா என்ன படிக்கிறேனோ, நானா என்ன உணர்றேனோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஒருவேளை நான் யாராச்சும் படிச்சதையோ இல்லை கேட்டதையும் சொன்னேன்னா அவங்க பேரை குறிப்பிட்டு சொல்லிடுவேன். அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் தமிழர்கள் நாம நல்லா செஞ்சிருக்கோம். அப்ப எங்க வீழ்ந்தோம்? நம்ம அடிமையானதுனால வீழ்ந்தோம். மெய்யழகன் படத்துல ஒரு க ஒரு கருத்து ஒண்ணு வரும். கார்த்தியான ஒண்ணு சொல்லுவாங்க, எங்க போயிடுச்சு எல்லாம் இங்க நம்ம மரபணுல தானே இருக்கு அப்படின்னு. இந்த மரபணு, தமிழனின் மரபணு அப்படின்றது தெய்வம், ரைட்டியஸ் வே ஆஃப் லைஃப், அதாவது அறம் சார்ந்த வாழ்க்கை, வணிகம், இது மூன்றுலோட தான் இருந்திருக்கோம் நம்ம, இல்லையா? அப்ப இது எதுவுமே தமிழனுக்கு இருக்கக்கூடாதுன்னு திராவிடம் முடிவு பண்ணிடுச்சு. மிக முக்கியமாக வணிகத்தில் சிறந்து விளங்கிய தமிழன் கப்பலை எடுத்துக்கிட்டு பட மரக்கலங்களை எடுத்துக்கொண்டு உலகம் முழுக்க சுத்தி இருக்கான். இப்ப பார்த்தாலே கடல்ல போறதை பார்த்தா அவ்வளோ பெரிய அலைகள் எல்லாம் பாக்குறப்ப பயமா இருக்கு. ஆனா அப்பவே அவ்வளோ பெரிய அலைகளையும் தாண்டி தெற்காசியா, எகிப்து, உலக நாடுகள் எல்லாருக்கும் போய் வணிகம் செஞ்ச தமிழன் கிட்ட இந்த பொருளாதாரம் போயிடக்கூடாது அப்படின்றதுனாலதான் பொருளாதாரத்தில் நம்மை வீழ்த்தினார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மரபணு திரும்ப வந்துரும். இந்த மரபணு வரவே கூடாதுன்னா சாராயத்தையும் போதையும் கொடுத்து தமிழனை நாசமாக்கணும். நம்ம ஆட்களை ஆந்திராவிலிருந்து கூட்டிட்டு வந்து திரைப்படத்துறையா அவன்கிட்ட கொடுக்கணும், வணிகத்துறையா அவன்கிட்ட கொடுக்கணும், மருத்துவமனைகளை அவன்கிட்ட கொடுக்கணும், பள்ளிக்கூடங்களை அவன்கிட்ட கொடுக்கணும், உணவகங்களை அவன்கிட்ட கொடுக்கணும், இனிப்பு கடையா அவன்கிட்ட கொடுக்கணும். ஒட்டு மொத்தமா ஆந்திரால இருக்கிறவன்கிட்ட கொடுத்துட்டு தமிழன் சினிமா, சாராயம், போதை, கஞ்சா, இந்த மாதிரி மிக மோசமான விஷயங்களை அவனை இழுத்து விட்டணும்னு திட்டமிட்டு தெளிவாக பண்ணியது ஐயா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும். இதுதான் உண்மை. கருணாநிதி காலத்திலேயே ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், நம் அழிவை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இதெல்லாம் எப்படி அர்ஜுன் தீர்க்கிறதுனா, இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்கு. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரதை விட்டா வேற வழியில நாதியற்ற இனம் நாம். இதையெல்லாம் யார் படிச்சிருக்கணும்? இந்த இந்த வரலாற்று இதெல்லாம் யார் படிச்சிருக்கணும்? தமிழ்நாடு அரசு. அறுபத்தெட்டாயிரம் கல்வெட்டுகள் இன்னும் படிக்கப்படாமல் இருக்கின்றது தமிழ்நாட்டில். ஏன்? அதெல்லாம் படிச்சு அதெல்லாம் தெரிஞ்சிடும். இதெல்லாம் தெரிஞ்ச ஒரே ஒரு கேள்விதான் வரும், நான் எப்படி வீழ்ந்தேன்? நல்லா வாழ்ந்திருக்கேன், அமெரிக்கா மாதிரி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா மாதிரி என் முன்னோர்கள் மூவேந்தர்கள் இதை வச்சிருந்தாங்களே, நான் எப்படி வீழ்ந்தேன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடுன்றதுக்காக தான் அதை படிக்க விடாமல் கீழடி பொருணை நாகரிகம் அப்படின்னு புருடா விட்டுட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் நான் என்ன நடந்துகிட்டு இருக்க தமிழ். இதுக்கு மேல வெளிப்படையா சொல்ல முடியாதுப்பா. ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் இந்த தேர்தலை விரட்டி அடிக்கப்படவில்லை என்றால் அவர்கள் கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டை அழித்து விடுவாங்க. ஆந்திரால இருந்து எல்லாரையும் கொண்டு வந்து குமிச்சிருவாங்க. இதற்கு மேலேயும் நான் இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல, நீங்க போய் பாருங்க, நீங்களே போய் படிச்சு பாருங்க. நான் காண்பிக்கின்ற புகைப்படங்கள் எல்லாம் நீங்களே படிச்சு பார்க்கலாம். தேடலை வைத்துக் கொள்ளுங்கள், தேடுங்கள், தேடுங்க, தேடுங்க, வரலாற்று தேடலை வைத்துக் கொள்ளுங்கள். வரலாறு தான் நமக்கு வழிகாட்டி. சரி, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவரும் பகிருங்கள். மிக்க நன்றி.